என்னுடைய பெயர் ஹானா, என்னுடைய தங்கையோட பெயர் லைலா. நாங்கள் ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். எனக்கும் என்னுடைய தங்கைக்கும் ஆடைகள் எடுக்கும்போதெல்லாம் அப்பாவும் அம்மாவும் கூடவே வருவாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன ட்ரெஸ்ஸு பிடிச்சிருக்கோ அதுதான் எங்களுக்கு எடுத்து தருவாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் வளர வளர எங்கள் அப்பா அம்மா கிட்ட நாங்கள் சண்டை போட ஆரம்பிச்சிட்டோம். எங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை நாங்களே எடுத்துக்கிறோம் அப்படின்னு. இருந்தாலும் அப்பா அம்மா எங்களுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. ஒரு நாள் ரொம்பவும் அடம்பிடிச்சு நாங்களே ட்ரெஸ் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி நானும் என்னுடைய தங்கையும் காசை வாங்கிட்டு போனோம். அதுக்கப்புறமா நாங்களே எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வந்தோம். ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வந்த அன்னைக்கே அப்பா கிட்ட காமிக்கலாம்னு அப்படின்னு நினச்சி நானும் என்னுடைய தங்கச்சியும் அந்த புது ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அப்பா கிட்ட போய் இந்த ட்ரெஸ்ஸு எங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கலாம்னு போனோம். எங்கள் அப்பா எப்போவுமே எங்களை ஒரு பயமுறுத்துகிற மாதிரி ஒரு விளையாட்டு விளையாடுவார். எப்போவுமே அவர் கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு நாங்கள் உள்ளே வரும்பொழுது பயமுறுத்தி விளையாடுவார். இன்றைக்கும் அதே மாதிரியே கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சு பயமுறுத்தினார். நாங்கள் உள்ளே போனதுமே எங்களை ஆறத்தழுவி முத்தமிட்டார். அப்போது நாங்கள் புதுசாக வாங்கிட்டு வந்த அந்த ட்ரெஸ்ஸை போட்டு தான் உள்ளே போனோம். அப்பா, நாங்கள் வாங்கின ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குது கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு நாங்கள் ரெண்டு பேருமே கேட்டோம். நாங்கள் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை மேலேயும் கீழேயும் பார்த்துட்டு கொஞ்சம் இங்கே வாங்கம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. இங்கே வாங்கம்மா அப்படின்னு சொல்லி எங்களை கட்டலில் உட்கார வச்சார். உட்கார வச்சு சில அறிவுரைகள்லாம் சொல்லி எங்ககிட்ட ஒரு சில கேள்விகள்லாம் கேட்டார். என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஹானா, இந்த உலகத்தில் மிகவும் மதிப்பு மிக்கத்தக்க இறைவன் படைத்த அனைத்துமே மறைக்கப்பட்டவையாகும். இன்னும் அதை பெறுவதற்கு மிகவும் கடுமையானதாக தான் இருக்குது. நான் ஒரு சில கேள்வி கேட்குற, அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. வைரங்கள் நீ எங்கே போய் எடுப்ப அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். நான் சொன்னேன், பூமியில் மிக ஆழமான பகுதியில் மறைக்கப்பட்டதாகும், அது பாதுகாக்கப்பட்டதாகவும் தான் வைரங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னேன். சரி, நீ முத்துக்களை நீ எங்கே எடுப்ப அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ நான் சொன்னேன், முத்துக்கள் கடலோட மிக ஆழமான பகுதியில் தான் இருக்கும். அது சிற்பிக்குள்ள ஒரு மறைக்கப்பட்டதாக தான் இருக்கும், ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். சரி, நீ எடுக்கப்பட்ட வைரங்களும் முத்துக்களும் பாதுகாப்பானதாக தான் இருக்கும், மறைக்கப்பட்டதாக தான் இருக்கும். அப்போது நீ தங்கத்தை எங்கிருந்து எடுப்ப அப்படின்னு சொல்லி கேட்டார். தங்கத்தை சுரங்கத்தில் எடுப்பாங்க, அடுக்கடுக்கான பாறைக்குள்ளே அது மறைக்கப்பட்டதாக தான் இருக்கும், அது ரொம்பவும் மதிக்கத்தக்க விஷயமாக தான் இருக்கும், அதை எடுக்கிறதுக்கு ரொம்ப கடினமாக உழைக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். சரி, எல்லாமே மதிக்கத்தக்க விஷயங்கள் பாதுகாப்பாக தான் இருக்குது.
இப்போ நீ கவனிச்சா உனக்கே தெரியும், உன்னுடைய உடல் ரொம்பவும் புனிதமானது. அது வைரங்கள் முத்துக்களை விட நீ ரொம்பவும் புனிதமானவள். நீ உன் உடலையும் முறையாக மறைத்து கொண்டு பாதுகாக்க வேண்டும். பெண்களின் உடலமைப்பு என்பது இறைவன் கொடுத்த பொக்கிஷம். பொக்கிஷங்களை மறைத்து பாதுகாப்பதே அறிவார்ந்தவர்களின் செயல். அதை விடுத்து பொக்கிஷம் உள்ள வீட்டை திறந்து போட்டால் பொறுக்கிகளால் உங்களின் பொக்கிஷம் சூறையாடப்படதான் செய்யும். பொக்கிஷமாய் போற்றி வளர்த்த தாய் தந்தைக்கு அழகு என்ற போர்வையில் அசிங்கத்தை பரிசளிக்காதீர்கள். எனது அன்பு மகளே என்று இது உன்னுடைய நன்மைக்காகத்தான் கூறுகிறேன் என்று என்னுடைய தந்தை எனக்கு அறிவுரை கூறினார். அன்றிலிருந்து நான் எடுக்கக்கூடிய ஆடைகளை கவர்ச்சிகரமாக இல்லாமல் தனக்கு பாதுகாப்பானதாகவும் மேலும் தன்னுடைய மதிப்பை கூட்டும் வகையில்தான் இன்று வரை நான் ஆடைகளை அணிந்து வருகின்றேன். இப்படி தனக்கு நடந்த சம்பவத்தை பற்றி ஹானா என்ற பெண் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.